என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக நான் அனுப்பிய ஒருவரை நீ கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டு உனக்கான நிம்மதியை வேறு யாரிடமோ நீ தேடிக்கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன் அருகில் இருக்கின்ற அவரை நான் இன்று உனக்கு அடையாளம் காட்டுவதற்காக வந்திருக்கின்றேன். நீ அவரை விட்டுவிட்டதனால்தான் இத்தனை கஷ்டங்களையும் அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். அப்படி யாரை அம்மா விட்டுவிட்டேன் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாயல்லவா? என் தங்கமே, நீ விட்டவர் யார் என்பதை நான் சொல்லும் பொழுது நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நீ எத்தனை பெரிய தவறினை உன் வாழ்க்கையில் செய்திருக்கிறாய் என்று. உனக்கு தெய்வம் துணையாக இருந்து நல்ல வழி காட்டித் தரும் பொழுது அந்த வழியிலிருந்து தவறிச் செல்வது உன்னுடைய தவறுதானே. என் தங்கமே, வாழ்க்கையில் உனக்கு பெரிதாக எதுவும் ஆசை கிடையாது. உன்னை எந்த நிபந்தனையும் இன்றி தக்க வைத்து கொள்ளக்கூடிய ஒரே ஒரு ஜீவனை மட்டும்தான் நீ இந்த வாழ்க்கை தீரும் வரை உன்னோடு இருக்க வேண்டும் என்று நினைத்து வேண்டிக் கொண்டிருக்கின்றாய். தேவைகளுக்காக மட்டுமே தேவைப்படும் உயிராக வாழ்வது உன் வாழ்க்கையில் எத்தனை துயரம் என்பது என்னால் உணர முடிகின்றது. அதனால் எப்பொழுதுமே எந்த நிபந்தனைகளும் இல்லாமல் உன் மீது உண்மையான அன்பு வைக்கின்ற ஒரு உறவினை நீ தேடிக்கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உறவுகள் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையில் வேண்டுமானாலும் ஏமாற்றத்தை கொடுக்கலாம். அவர்கள் மனது எப்பொழுது எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். அதனால் எப்பொழுதுமே யாராக இருந்தாலும் அவர்களிடத்தில் நீ அளவோடு பழக வேண்டும். எல்லோரிடத்திலுமே இனிப்பாக பழகாதே, அதுபோல எல்லோரிடத்திலும் கசப்பாகவும் பழகாதே. ஏனென்றால் அதிக இனிப்பாக நீ பழகினால் உன்னை ஏமாற்றி விடுவார்கள். அதே சமயத்தில் அதிக கசப்பாக நீ பழகினால் உன்னை எல்லோருமே வெறுத்து ஒதுக்குவார்கள். அதனால் எப்பொழுதுமே வாழ்க்கையில் உப்பை போல அளவோடு நீ இருக்க வேண்டும். என் தங்கமே, அமைதியாக இருக்கிறாய் என்பதற்காக உனக்கு பதிலளிக்க தெரியாது என்பது அர்த்தம் கிடையாது. நீ யாரையுமே காயப்படுத்தக்கூடாது என்பதற்காக அமைதியாக இருந்து கொண்டிருக்கின்றாய் என்று அர்த்தம். பேசுவதனால் எந்த பலனும் இல்லை என்பதற்காக மௌனமாக இருப்பவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். பேசி இன்னமும் தனது வலியை அதிகப்படுத்திவிடக்கூடாது என்பதற்காக மௌனமாக இருப்பவர்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று உன்னை தேடி வருகின்ற சில விஷயங்களை நீ உனக்குள்ளேயே ஒருபோதும் மறைத்து வைக்கக்கூடாது.
என் தங்கமே, சில விஷயங்களை வெளிக்காட்டிவிட வேண்டும். உணர்வுகளை கட்டுப்படுத்துவது என்பது உனக்கு நிச்சயமாக நோயைத்தான் உருவாக்கும் என்பதை மறந்துவிடாதே. என் தங்கமே, உனக்கென்று நான் அனுப்பி வைத்த சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னோடு இருக்கும் பொழுது அதை நீ வெளிக்காட்ட தவறாதே. முதலில் அம்மா உன்னோடு இருக்கின்ற அந்த உறவை பற்றி நான் சொல்லிவிடுகின்றேன். உனக்கான சந்தோஷத்தை நீ எங்கே தொலைத்தாய் என்று ஒரு முறை சிந்தித்து பார். என் தங்கமே, நான் உனக்காக எப்பொழுதுமே உன்னோடு இருக்கும்படி அனுப்பி வைத்த அந்த உறவின் பெயர்தான் புன்னகை. என் தங்கமே, உன்னுடைய சிரிப்பு எந்த கஷ்டத்திலும் அந்த சிரிப்பு உன்னை விட்டு வெளியே செல்லக்கூடாது. வாய் விட்டு சத்தம் போட்டுதான் சிரித்தால் அது சிரிப்பு என்று கிடையாது. மௌனமாக உன்னுடைய உதடின் ஓரத்தில் ஒரு சிரிப்பு வருமல்லவா, அந்த புன்னகை கூட உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை மிகவும் அதிகமான கஷ்டத்தில் இருக்கின்ற பொழுது கூட அதிலிருந்து எளிதாக மீட்டு கொண்டு வந்துவிடும். என் குழந்தை, அம்மா நான் யாரோ ஒரு ஆள் என்றல்லவா நினைத்தேன், நீயோ புன்னகை என்று எளிதாக சொல்லிவிட்டாயே என்று. என் தங்கமே, புன்னகை எப்படிப்பட்டது, அதனால் உன் வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்கள் வரும் என்று அம்மா உனக்கு சொல்கின்றேன். அதை சரியாக புரிந்து கொள். என் குழந்தை, ஒவ்வொரு முறை நீ சிரிக்கும் பொழுதும் உன்னுடைய இருதயம் ஒட்டடை அடிக்கப்படுகின்றது. அதாவது நீ சிரிக்கும் பொழுதெல்லாம் உன்னுடைய இருதயம் புதிதாக்கப்படுகின்றது, தூசி தட்டப்படுகின்றது. அப்படியானால் உன்னுடைய இருதயத்திற்கு ஆயுள் அதிகமாக்கப்படுகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது தூய்மையாக்கப்படும் பொழுது இன்னமும் அதிக நாட்கள் அது துடிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதிகமான இருதயம் நின்று போவதற்கு காரணம் அங்கே இறுக்கமான மனதுடையவர்களால் தான். எப்பேற்பட்ட சிரிப்பலைகள் வரக்கூடிய நிகழ்வுகள் நடந்தாலும் தன்னை இறுக்கமாக வைத்து கொள்வார்கள். அவர்கள் அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு மிக விரைவாகவே நோய்கள் வந்து தாக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, வாழ்க்கையின் மீது இயற்கை தெளித்த வாசனை தைலம்தான் சிரிப்பு என்பதனை புரிந்து கொள். அது ஒரு வாசனை மருந்து. இந்த புன்னகை உன்னிடத்தில் இருக்கும் பொழுது இயற்கையாகவே உன்னை சுற்றி ஒரு மனம் வீசிக்கொண்டே இருக்கும். மற்றவர்களை அது உன் பக்கம் ஈர்த்து கொண்டு வரும்.
மரணத்தை தள்ளி போடக்கூடிய ஒரு மிகப்பெரிய மார்க்கம்தான் இந்த சிரிப்பு. சிரிப்பு உன்னிடத்தில் இருக்கும் பொழுது மரணம் உன்னை நெருங்குவதற்கு சற்று பயந்து ஒதுங்கியே நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, சிரிப்பு இல்லாத வாழ்க்கை சிறகு இல்லாத பறவைக்கு சமம். சிறகு இல்லாத பறவை எப்படி பறக்க முடியாதோ அதுபோலத்தான் சிரிப்பு இல்லாத வாழ்க்கை நிச்சயமாக யாருக்குமே இங்கு முழு மனநிறைவை கொடுத்து விடாது. மனிதனுக்கு அழகே சிரிப்புதான். என் தங்கமே, இந்த அழகான புன்னகையை ஒளித்து வைத்து கொண்டு நீ உனக்கான சந்தோஷத்தை வெளியில் தேடி இன்னொருவர் கொடுப்பார் என்று நினைத்தால் அதில் என்ன நியாயம் இருக்கின்றது? என் தங்கமே, அம்மா உனக்கு ஒரு உதாரணம் சொல்கின்றேன். இதை கேட்டாவது இந்த புன்னகை எத்தனை பெரிய மருந்து, உன் வாழ்க்கையில் உன்னோடு இருக்கக்கூடிய எத்தனை பெரிய உறவு என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் தங்கமே, நீ இப்பொழுது அதிகபட்ச மனவேதனை, உச்சபட்ச மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். இதை உன்னால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. கண்ணீரை மட்டும் தாரை தாரையாய் ஊற்றிக்கொண்டே இருக்கின்றாய். என் தங்கமே, மனது வலிக்கின்றது என்பதற்காக வெளியே நடந்து செல்கின்றாய். உன்னுடைய எதிரில் யாரோ ஒருவர், உனக்கு அவரை யார் என்றே தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் உன்னுடைய முகத்தை பார்த்தவுடன் உனக்கு ஏதோ வலிகளும் வேதனைகளும் அதிகமாக இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு ஒரு சிறு புன்னகையை உன்னை பார்த்து கொடுக்கின்றார். அந்த நேரம் என் பிள்ளை நீ என்ன நினைப்பாய்? இந்த அழுகையை அவருக்கு வெளிக்காட்ட வேண்டும் என்று நினைப்பாயா? அல்லது உனக்குள் ஒளித்து வைத்திருக்கின்ற அந்த புன்னகையை கட்டாயப்படுத்தி வெளியில் கொண்டு வர வேண்டும் என்று நினைப்பாயா? நிச்சயமாக என் குழந்தை உன்னுடைய புன்னகையை வெளிக்கொண்டு வர நினைப்பாய். அந்த புன்னகை அந்த நேரத்தில் உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றி காட்டும். அழுத அந்த கண்ணீர் உள்வாங்கும். எதற்காக அழுதோம் என்று ஒரு நிமிடம் சிந்தித்து பார்ப்பாய். அதற்கு முன்பாக உன்னை பார்த்து சிரித்தவர் யாராக இருப்பார்? இத்தனை கஷ்டத்திலும் நம்மை பார்த்து ஒருவர் புன்னகைத்தாரே, இந்த புன்னகை ஏதோ நம் மனதிற்குள் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்கின்றதே, நமக்கு ஏதோ ஒரு விஷயத்தை புரிய வைக்க முயற்சி செய்கின்றதே என்று என் குழந்தை நிச்சயமாக நீ சிந்திப்பாய். அந்த நேரத்தில் அவர் மூலமாக உனக்கான இந்த புன்னகையை கொடுத்து உன்னுடைய மனதினை மாற்றியது இந்த வராகி நான் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
அம்மா உன் வாழ்க்கையில் உனக்காக கொடுத்த இந்த சந்தோஷத்தை நீ பத்திரமாக வைத்துக்கொள். உன்னுடைய கண்ணீருக்கு மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் இது உனக்கு மருந்தாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தை மற்றவர்களுக்கு கொடுக்க விருப்பமில்லை என்றாலும் உன்னுடைய புன்னகையையாவது நீ வஞ்சகம் இல்லாமல், யார் மீதும் எந்த பொறாமை எண்ணங்களும் இல்லாமல் கொடுக்க வேண்டும். ஒருவருக்கு கொடுப்பதனால் உன்னுடைய ஆயுள் கூடும் என்றால் அது இந்த புன்னகை ஒன்று மட்டுமே. சந்தோஷமாக இருந்து சந்தோஷமாக எல்லா செயல்களையும் செய்து உன் வாழ்க்கையில் உனக்கான அனைத்தையும் நீ பெற்றுக்கொண்டால் போதும். உறவுகள் காட்டுகின்ற போலி முகங்கள் எல்லாம் இவை முன்னால் தோற்று போகும் என்பதனை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.